டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா பணம் பற்றி தாங்க. பணம் எப்பொழுதும் நம்மிடம் தங்குவதற்காக ஒரு சூட்சமமான பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆண்களை பொறுத்தவட்டிலும் எப்பொழுதும் பணம் சட்டை பையில் வைத்திருப்பது அதிர்ஷ்டம் தரக்கூடிய செயலாகும். இப்பொழுதெல்லாம் சட்டப்பையில மட்டும் இல்ல, கையில கூட யாருமே பணத்தை வைத்துக் கொள்வது இல்லை. எல்லாம் நாலு இன்ச்சு அட்டையில அடங்குற மாதிரி ஏடிஎம்ல போட்டு வைக்கிறது. பணம் மகாலட்சுமியின் அம்சம். மஹாலக்ஷ்மி இருக்கும் இடத்தில் இந்த பொருட்கள் இருந்தால் அவள் எப்பொழுதும் நம்மிடம் வந்து சென்று கொண்டிருப்பாள் என்பது ஐதீகம். ஆண்கள் வெளியில் கிளம்பும் முன்பு இதை செய்தால் காரிய சித்தியும் பணவரவும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. தாந்திரிக பரிகாரங்களில் பணத்தை ஈர்க்கக்கூடிய சில சூட்சுமமான பரிகாரங்களும் உண்டு. இதை செய்யும் பொழுது காரியம் வெற்றியடையும், பணம் தடையில்லாமல் நம்மிடம் தங்கும் என்பது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நம்பப்படுகிறது. அந்த வகையில் பணம் சட்டை பையில் எப்பொழுதும் வீண் விரயம் ஆகாமல் இருந்து கொண்டே இருக்க, செலவு செய்ய செய்ய பணம் சேர்வதற்கு காரிய சித்தி உண்டாக செல்லும் காரியம் வெற்றி அடைய இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் நல்ல காரியத்திற்காக வெளியில் கிளம்பும் முன்பு ஒரு நுனி மழுங்காத நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை நல்ல பச்சை பசேன்னு இருக்கணும். அந்த வெற்றிலை ஓட்டை இல்லாமல் காய்ந்தும் இல்லாமல் நல்ல பச்சையா இருக்கணும். செழுமையாக செழிப்புடன் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றிலையில் இரண்டு கிராம்பு, இரண்டு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்து நான்கு ஐந்தாக மடித்து கொள்ள வேண்டும். வெற்றிலையை மடிக்கும் பொழுது பணம் நம்மிடம் சேருவதற்கு நம் புறமாக பார்த்து மடிக்க வேண்டும். எதிர்ப்புறம் மடிக்க கூடாது. வெற்றிலையை மடித்து ஒரு மெல்லிய நூல் அல்லது ரப்பர் பேண்ட் கொண்டு கட்டிக்கொள்ளுங்கள். உள்ளே இருக்கும் பொருட்கள் வெளியில் வரக்கூடாது. இந்த மடித்த வெற்றிலையை பூஜை அறையில் வைத்து செல்லும் காரியம் ஜெயமாக வேண்டும், கையில் பணம் நிறைய சேர வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து மஹாலக்ஷ்மி தாயாருக்கு வழிபாடு செய்துவிட்டு அந்த வெற்றிலை உங்களுடைய சட்டை பையில் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலை மகாலட்சுமியின் அம்சம். அதில் சேர்க்கப்பட்ட பொருட்கள் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த ஒரு விஷயத்தை செய்து சட்டை பையில் வைத்துக்கொண்டு வெளியில் கிளம்பும் பொழுது லாபம் வரும் என்பது நம்பிக்கை. எந்த ஒரு விஷயத்திற்காக செல்கிறோமோ அந்த விஷயம் தடையில்லாமல் காரிய சித்தி உண்டாகும். அது மட்டுமல்ல, வரக்கூடிய பணம் வசூல் ஆகும். செல்லும் காரியம் நஷ்டத்தை ஏற்பட ஏற்படுத்தாது, லாபத்தை மட்டும் ஏற்படுத்தும். சட்டைப்பையில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்க இந்த விஷயத்தை தினமும் புதிதாக செய்து கடைபிடிக்க வேண்டும். சட்டைப்பையில் வெற்றிலை மடிப்பு இருக்கும் வரை உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் வராது. சுப செலவுகளும் உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகமும் தேவைக்கேற்ப பணமும் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். நீங்க டெய்லி அந்த மாதிரி நீங்க வச்சுக்கிறீங்கன்னா அந்த வெற்றிலையை மட்டும்தான் மாத்தணுமே தவிர்த்து உள்ளே இருக்கிற கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் நீங்க மாற்ற வேண்டியதுன்னு அவசியம் இல்லை. அதை வந்து பதினைந்து நாளுக்கு ஒரு முறை மாற்றினாலே போதும்.
நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், கண்டிப்பா நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.